நான் வந்து பதினாறு வயசுலலாம் வீட்டை விட்டு ஓடிட்டேன். நான் பதினெட்டு வயசுல வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். இப்போ இருபது வயசுல மார்பக சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். ஸோ பண்ணிக்கிட்ட பிறகு சென்னைக்கு வந்து பதினஞ்சு அங்கேயே இருந்தேன், அங்கேயே ஒர்க் பண்ணேன். அதான் எப்பவும் போல யாசகங்கள் கேட்டேன். நான் வந்து அனு, நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் பிறந்த ஊர் வந்து கோயம்புத்தூர். நான் இப்போ இங்கே வாழ்கிற ஊர் வந்து சென்னை. நான் இங்கே வந்து இதுக்கு முன்னாடி பம் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் முன்னாடி நான் கோயம்புத்தூர்ல இருக்கும் போது, அதாவது ஒரு பையனா இருக்கும் போது நான் ஜர்னி பண்ணி போன இடம் தான் பாம்பாய். பம்பாய்க்கு போனேன். பூனா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு, பம்பாயில பூனா, மகாராஷ்டிரால பூனான்னு ஒரு இடத்துக்கு போனேன். ஸோ அங்கே போகும்போது அங்கே என்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா மொழி தெரியாத ஒரு இடத்துக்கு போகிறேன். ஸோ நம்ம போகிறது ஒரு வட மாநிலம். ஸோ அங்கே வந்து எனக்கு மொழியோட பிரச்சனை ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நான் இருக்கக்கூடிய அந்த என்னோட சமூக இனத்தை, அதாவது எங்களோட திருநர் சமூகம் மட்டும் தமிழ் பேசுறவங்க இருக்கிறாங்க. மற்றபடி எல்லாமே வெளியில வந்து மராட்டியர்கள். ஏன்னா அது மகாராஷ்டிரா. ஸோ மராட்டிய மாநிலம்னால மகாராஷ்டிரால மராட்டியமும் வடமொழியான ஹிந்தி மட்டும்தான் அங்கே வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மொழியில வந்து என்னோட என்னோட தமிழ் மொழி நான் இப்போ போய் நான் பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு அது வந்து பிரச்சனையா இருந்துச்சு. ஒரு இடத்துக்கு போய் எதுவும் வாங்க முடியாது, ஒரு பொருள் கேட்க முடியாது. ஸோ அந்த நேரத்துல வந்து நான் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன் தான். அது உணவுகளா இருக்கட்டும், மொழிகளா இருக்கட்டும், ஒரு சில பேரை வந்து நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகளா இருக்கட்டும், அதுல கூட எனக்கு ரொம்ப வந்து நான் கஷ்டப்பட்டேன் தான். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு தான் நான் அங்க இருந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் நான் அங்கேயே வந்து இருந்தேன்.
ஓகே.
சர்ஜரி எல்லாமே எனக்கு அங்கதான். இங்க நான் தமிழ்நாட்டுல எதுவுமே பண்ணிக்கல. என்னோட எல்லா சர்ஜரியுமே நான் பம்பாயில தான் பண்ணிக்கிட்டேன், பூனால தான் பண்ணிக்கிட்டேன்.
எந்த ஏஜ்ல நீங்க ரியலைஸ் பண்ணீங்க?
பதினெட்டு நான் வந்து பதினாறு வயசுலலாம் வீட்டை விட்டு ஓடிட்டேன். நான் பதினெட்டு வயசுல வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். பத்தொன்பது வயசு இருபது வயசுல மார்பக சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். ஸோ பண்ணிக்கிட்ட பிறகு சென்னைக்கு வந்து பதினஞ்சு அங்கேயே இருந்தேன், அங்கேயே ஒர்க் பண்ணேன். அதான் எப்பவும் போல யாசகங்கள் கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாண நிகழ்ச்சி, ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா எங்களை வந்து அங்க வட மாநிலங்கள் எப்படின்னா எங்களை ஒரு தெய்வமா தான் வந்து பாவிப்பாங்க. இங்க அப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து அந்த அளவுக்கு திருநங்கைகளோட மோகங்கள் தெரியாம இருந்துச்சு. இவங்க எப்படி அந்த மாதிரி இதெல்லாம் தெரியாத காலகட்டத்துல அங்க வந்து எங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு. இவங்க வந்தா நம்ம வீடு நல்லா இருக்கும், இவங்க வந்து ஆசீர்வதிச்சாங்கன்னா நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கும்னு சொல்லி வட மாநிலர்கள் வந்து எங்களை வந்து ஒரு தெய்வமா பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு பீரியட்ல வந்து நாங்க வந்து நாங்க அங்க வந்து அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டோம். ஸோ கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற அந்த இதில் தான் நான் கொஞ்சம் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தேன். மொழிகள் எனக்கு கஷ்டப்பட்டாலுமே, உணவு பழக்கங்கள் எனக்கு கஷ்டம் இருந்தாலும், என்னோட உடல் அமைப்பு ப்ளஸ் நான் ஆசைப்பட்ட என்னோட துணி கிடைக்கும் போது எனக்கு இது இதெல்லாம் பெருசாக தெரியல என் கண்ணுக்கு முன்னாடி. எனக்கு இது மட்டும்தான் இருந்துச்சு, ஆகணும் மாறணும் அவ்வளோதான், அது எங்க இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி.
நீங்க பேசாம அந்த மிஸ் கூவகம் காம்படிஷன்ல கலந்துருந்தீங்கன்னா நீங்க டைட்டில் வின் பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி.
ஆஹ் எல்லாருமே அது கூட சொல்லியிருந்தாங்க. அது நீங்க கூட இப்ப நீங்க ஸ்டேஜ் ஏறி இருக்கலாம், கண்டிப்பா நீங்க தான் வின் பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, மக்களோட ஆதரவு என்னைக்குமே நம்மளுக்கு வேணும். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா.